வணக்கம் திரு ராஜேந்திரன், டெல்டா மண்டல விவசாய சங்க தலைவராக. ஐயா ராஜேந்திரன், எப்படி இருக்கு டெல்டா? எங்களுக்கு கிடைத்திருப்பது பல பாதிப்புகள். ஐயா சொன்னாங்க, நாகப்பட்டினத்தை மட்டும் இல்லை, திருவாரூர், மயிலாடுதுறை, நன்னிலம் எல்லா பகுதிகளுமே, வேதாரண்யம். இப்படி நீங்க என்ன சொல்றீங்க, என்ன மாதிரி இருக்கிறாங்க விவசாயிகள், எவ்வளவு ஏக்கர் பாதிக்கப்பட்டிருக்கிறது? திரு ராஜேந்திரன் சார். ஐயா
இல்லை, கடந்த ஜூன் ஏழாம் தேதியே மேட்டூர் திறக்கப்பட்டு குறுவை சாகுபடி செஞ்சாங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்லாம் குறுவை சாகுபடி செஞ்சாங்க. அதில் சரியான நேரத்தில் தண்ணி போய் சேராதனால காலதாமதமாக விவசாயிகள் குறுவை சாகுபடி செஞ்சாங்க. இந்த காலதாமதமும் ஒரு காரணம். இந்த குறுவை குறுவை சாகுபடி செய்யும் போது மத்வா புயல், இந்த இப்போ மத்வா புயல்னு ஒரு புயல் முன்னாடியே வந்துச்சு குறுவை சாகுபடி பண்ணும்போது. அந்த மத்வா புயல்னால கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கரு நீரில் முழுகிடுச்சு. அந்த ஒவ்வொரு ஏக்கருக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. அந்த முப்பத்தாறாயிரம் ரூபாய் செலவு பண்ணதை கணக்கு பண்ணல, அரசு கணக்கு பண்ணல. அந்த முப்பத்தாறாயிரம் இழப்பீடு அரசுக்கு மட்டும் இழப்பீடு இல்லை, அந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு, அவங்க உழைப்பு, பணம் முதலீடு, இது இதெல்லாம் முழுமையாக இழப்பீடு. ரெண்டாவது, அட்வான்ஸாகவே அவங்க கொள்முதல் நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதம் பண்ணதுனால மித்த அறுவடையும் கொஞ்சம் தாமதமாக போயிட்டு, இது ஒரு முக்கிய காரணம். கொள்முதலை அதிகப்படுத்தியிருந்தால் இந்த அறுவடை கொஞ்சம் விரைவாக பண்ணியிருப்பாங்க. ஏன்னாக்கா நெல் கொள்முதல் இடங்கள் நிலையான இடங்கள் தமிழ்நாடு முழு முழுவதும் கிடையாது. தற்காலிக நெல் கொள்முதல் நிலையம் மட்டும்தான் திறக்கிறாங்க. ஒரத்தநாடு, தஞ்சாவூர் கிட்டெல்லாம் பார்த்தா ரோட்லேயே நெடுஞ்சாலை ஓரத்திலே நெல் கொள்முதல் நிலையங்கள் திறந்திருக்கு. இதுக்குன்னு தனி கொள்முதல் நிலையங்களை அமைக்கிறதுக்கு உண்டான வழிவகை இந்த அரசு செய்யவே இல்லை. கடந்த ப பதினஞ்சு ஆண்டுகளாக நெல் முதல் குளங்களுக்கு கொள்முதல் நிலையங்களுக்கு தனி க கட்டமைப்பை உருவாக்கவே இல்லை. ரெண்டாவது, அதுக்கு உண்டான முதலீடு கிட்டத்தட்ட அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. சென்ற ஆண்டு நெல் முதல் கொள்முதல் நிலையங்கள் கட்டமைக்கிறதுக்கு அறுநூத்தி பதினாறு கோடி ஒதுக்குனாங்க. அதுல நூ கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தெட்டு கோடி எந்த இதுவுமே ஊழல் நடந்தாக விவசாயிகளே குற்றம் சாட்டுறாங்க. நூத்தி அறுபத்தெட்டு கோடிக்கு ஊழல் நடந்தாக விவசாயிகளே குற்றம் சாட்டுறாங்க. நிலையான நொல் நெல் கொள்முதல்கள் நிலையங்கள் அமைக்க வேண்டும். ரெண்டாவது, காலத்தே கொள்முதல் நிலையத்தை திறக்கணும், அது ஒரு காரணம். இந்த காரணங்கள்னால தான் கொள்முதல் தாமதப்படுது, அறுவடையும் தாமதப்படுது. ரெண்டாவது, தூர்வாடுறதுலையும் மாநில அரசு சுணக்கம் காட்டுறது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு பாசன நிலப்பரப்பு உள்ளது. இதுல ஏ பி சிடின்னு மூணு வாய்க்கா இருக்கு. இந்த மூணு வாய்க்கா மூலியமாகவும் விவசாயிகள் பாசனம் பெறுறாங்க. இதில் எந்த இது ஒரு க தூர்வாரும் பணியும் நடக்கவே இல்லை. இதுவரை ஒரு தொண்ணூறு தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் குடிமராமத்து பணிகளை விவசாயிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த குடிமராமத்து பணியை செய்யல. த தமிழ்நாடு அரசு வருஷத்துக்கு அறுபது கோடியிலேருந்து நூறு கோடி தான் குடிமராமத்து பணிக்கு ஒதுக்குறாங்க. அது கிட்டத்தட்ட ஜூன் தண்ணி திறந்ததுக்கு அப்புறம் தான் ஒதுக்குறாங்க. அது தண்ணி சென்றடையும் போது அந்த பணி நிறைவேற்றாதாக மூடி மறைச்சுறாங்க. இது ஒரு காரணம். இந்த இந்த காரணங்கள் தூர் வாடுறது முறையாக நடக்காதனால தான் விவசாயிகளுக்கு தண்ணி சென்று அடைவதிலும் த தாமதம் ஏற்படுது. ரெண்டாவது வடிகாலும் தாமதம் சரியான முறையில் வடிகால வடிய முட்டை, இது ஒரு காரணம். ரெண்டாவது, முன்னாடியெல்லாம் நாங்கள் பாரம்பரிய நெல் நடும்போது எவ்வளோ தண்ணி மூழ்கினாலும் அது பாதிக்காது. இப்போ இந்த தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்கிற நெல்லை ப விவசாயம் பண்ணும்போது இந்த மழை வெள்ளம் நீர்னால முழுமையாக பாதிக்கிற இது ஒரு காரணம். இதெல்லாம் அரசு கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்சூரன்ஸ் காப்பீட்டை பொறுத்தவரை இதுவரை கடந்த நான்கு ஆண்டுகளாக எந்த விவசாயிகளும் இன்சூரன்ஸ் காப்பீடை பெறல பெறல.
ம்
இது தமிழ்நாடு அரசு மெத்தன போக்கில் தான் இருக்குது. இப்போ கூட பார்லிமெண்ட்ல விதை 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 சட்டமும் இன்சூரன்ஸ் காப்பீடு சட்டத்தையும் கொண்டுட்டு வருது. இதை தமிழ்நாடு அரசு இதில் கவனத்தில் கொள்ளாம எஸ்ஐஆர்ல தான் நாங்கள் குரல் கொடுப்போங்கிறாங்க. இந்த விதை சட்டத்திலையும் இன்சூரன்ஸ் காப்பீடு சீர்திருத்த சட்டத்திலையும் தமிழ்நாடு அரசு விவசாயிகளிடம் கலந்து ஆய்வு செய்து சரியான முறையில் இன்சூரன்ஸ் காப்பீடு செய்கிறதுக்கு உண்டான சட்டத்தை நிறைவேற்றவும், ரெண்டாவது விதை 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 உற்பத்தியில பாரம்பரிய நெல்லும் பாதிக்காத அளவில் விதை சட்டம் கொண்டுட்டு வர்றதுக்கு தமிழ்நாடு அரசு விவசாயிகள்கிட்ட கலந்து ஆலோசித்து சட்ட நிறைவேற்றத்துக்கு வழிவகை செய்ய வேண்டும். எஸ்ஐஆருக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் விவசாயிகள் மீதும் கவனம் செலுத்தி விவசாயிகளுக்காக பார்லிமெண்டில் குரல் கொடுக்க வேண்டும் என்பது எங்கள் விவசாயிகளின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருக்கின்றது.
தற்போது நாங்கள் இந்த கால சூழல், இன்டர்நேஷ்னல் குளோபல் ஃபோக்கஸ் சிஸ்டம் இதெல்லாம் வந்து அரசுக்கு புரிதல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி சாக்கும் இல்லை, சணலும் இல்லை, பையும் இல்லை, விதைத்ததை வைப்பதற்கு இடமும் இல்லை, கொடுத்தால் பதினேழு சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் என்று இப்படி பல சிக்கல்கள் போயிட்டுருக்கு. டெல்டா மண்டலம் இப்படியே ஒரு அனர்த்தத்திலே போயிட்டு இருந்தனா இது தொடருமா? அடுத்த தலைமுறைகளுக்கு இது டெல்டா இருப்பது ஒரு பாட புத்தகத்தில் தான் வந்துருமா? இந்த கவலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திரு ராஜேந்திரன்?
இல்லை சார், இந்த ஆண்டாண்டு காலமாக ஒவ்வொரு அரசும் என்ன செய்யுதுன்னா ஓட்டு வங்கிக்காகத்தான் திட்டங்கள் தீட்டுதோ ஒழிய விவசாயிகளுக்கான திட்டங்களே ரொம்ப குறைவு தான். இந்த இலவச பஸ்ஸு, இந்த மகளிர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை ஆண்டுக்கு பதிமூணாயிரம் கோடி செலவு பண்ணுது. இந்த பதிமூணாயிரம் கோடி உரிமை தொகை செலவு பண்ணும்போது ஒரு ஆயிரம் கோடி இது நெல் கொள்முதல் நிலையங்கள், தார்பாய், நெல்லை இந்த இருபத்தி ரெண்டு சதவீத ஈரப்பதம் உள்ள நிலத்துல நெல்லை உலர்த்துறதுக்கு ட்ரையர் கருவி, இது மாதிரி கொள்முதல் செஞ்சு ஒவ்வொரு வே வேளாண் கொள்முதல் நிலையத்திலையும் வச்சு அந்த இருபத்தி ரெண்டு சதவீதத்தை பதினா பதினாலு சதவீதமாக ஈரப்பதமாக்கி உடனே கொள்முதல் பண்ணலாம்.
அருமை, குடோன்.
இதெல்லாம் இதில் கவனம் செலுத்துறதுக்கு அரசு த தயக்கம் காட்டுது. எனக்கு விவசாயிகளால் அரசுக்கு எந்த ஒரு பெனிஃபிட் இல்லை. ரெண்டாவது, தமிழக முதல்வர் உடனடியாக டெல்டா மண்டலத்தில் இப்போ கார் மூலியமாக போய் பார்க்கலன்னா கூட ஹெலிகாப்டர், விமானம் மூலியமாக பார்வையிட்டு விவசாயிகளுடைய பாதிப்பை கண்டறிய கட்டிய கண்டறிய வேண்டும். இதே இந்த சென்னையில் இந்த பாதிப்பு இருந்தால் நேரம் முதல்வர் ஓடோடி சென்று ஒவ்வொரு வீதியாக இருந்து உணவுப் பொருட்களை வாங்குறது, அந்த பாதிக்கப்பட்ட விவசாய மக்க பொதுமக்கள்கிட்ட கை கொடுக்கறது, அவங்கள கொண்டுகிட்டு போய் ஒரு பள்ளியில் தங்க வச்சு அவங்களுக்கு உண்டான உணவுப் பொருள், உடை இதெல்லாம் வழங்குற இதெல்லாம் ஒரு கவர்ச்சி திட்டமாக தான் செயல்படுது ஒழிய ஒரு விவசாயிகளுக்கான எந்த திட்டமுமே இல்லை. இந்த விவசாயிகளுக்கான திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் முதல்வர். ரெண்டாவது, இந்த எஸ்ஐஆர் திட்டத்தில் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எஸ்ஐஆர் திட்டத்தை பார்லிமெண்ட்டில் குரல் கொடுக்கிற தவிர்த்து விதைப்பு விதை சட்டம் விதை சட்டம், ரெண்டாவது இந்த இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டத்தில் சீர்திருத்தம் கொண்டுட்டு வருது மத்திய அரசு. சீர்திருத்தம் கொண்டுட்டு வர்றதுல விவசாயிகளுக்கு உகந்த வகையில், விவசாயிகள் பயனடையும் வகையில் சீர்திருத்தம் செய்ய குரல் கொடுக்க வேண்டும். அதுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்ய வேண்டும். எனக்கு ஒவ்வொரு ஆண்டுமே கர்நாடகாவில் அள அளவுக்கு அதிகமாக தண்ணி பேஞ்சாலும் நம்ம பாதிக்கிறோம். கர்நாடகாவிலேருந்து தண்ணி மழை மழை பெய்யாமல் தண்ணி வரலன்னாலும் பா பா பாதிக்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த ஆண்டுகள்லாம் நம்ம முழுமையாக தண்ணீர் வராமல் பாதிக்கப்பட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தொண்ணூறு அடியா இருக்கும்போது எந்த திட்டமிடலும் இல்லாம தண்ணியை திறந்து விட்டாங்க. குருவை குருவைக்கு திறந்து விட்டதுல சம்பாவும் போயிடுச்சு, குருவையும் போயிடுச்சு. த கர்நாடகாவிலேருந்து போதிய தண்ணி வரல. தண்ணி வராதனால தொண்ணூறு அடியா இருக்கும்போது தண்ணி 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 திறந்து விட்டு தஞ்சாவூர் குருவையும் போச்சு. சம்பாவும் கிட்டத்தட்ட ப பதினாறு லட்சம் ஏக்கர் பாதிக்கப்பட்டது. விவசாயிகள்கிட்ட எந்த திட்டமிடலும் இல்லை. ரெண்டாவது, நீர்வளத்துறை அதிகாரிகள் எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் ஒவ்வொரு அதிகாரியும் அவங்களாவே நீர் மேட்டூர் நீர் இருப்பு வரத்தை கொண்டு அவங்களாவே திறந்து விட்டாங்க. அரசியல் தலையீடு இல்லை. ஆனால் இப்போ அது ஒவ்வொரு இப்போ வரும் ஆண்டுகள்லாம் பார்த்தா முதல்வர் போய் திறந்து விடுறார். முதல்வர் இதில் தலையிடணுங்கிற அவசியமே இல்லை. எனக்கு அதுக்கு உண்டான நீர்வளத்துறை அதிகாரி இருக்காங்க. த கர்நாடகாவிலேருந்து எவ்வளோ தண்ணி வருது, இங்கே மழை அளவு எவ்வளவு, சம்பா குருவைக்கு தண்ணி திறக்கலாமா, சம்பாவுக்கு தண்ணி திறக்கலாமான்னு அவங்களே முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு உண்டான அறிவு படித்து வந்திருக்காங்க, அதுக்கு உண்டான அறிவு அவங்களுக்கு இருக்குது. இப்போ கூட செம்பரம்பாக்கம் ஏறி ஒரு எம்எல்ஏ சொல்றாரு, என்னை எல்லாமே எப்படி திறக்கலாம் அப்படிங்கிற ஒரு அரசியல் இஷ்யூ ஆயிடுச்சு. இந்த அரசியல் இஷ்யூ தலையிடாமல் ஒவ்வொரு அதிகாரம் தன்னிச்சையாக அவங்களாவே தண்ணி கலந்தாய்வு இயற்கை சூட சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி கலந்தாய்வு அவங்களாவே தண்ணி திறந்துட்டா விவசாயி பா பாதிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கரெக்ட்,
தூர் வர்றதுலேயே அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது. ஒரு கிட்டத்தட்ட தூர் வர்றதுல ஒரு பதினஞ்சாயிரம் கோடி தேவை. இதை சென்ற ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உலக வங்கிகிட்ட கேட்குது, தூர் வர்றதுக்கு பதினஞ்சாயிரம் கோடி தேவை என்று கேட்குது. ஆனால் உலக வங்கி பணம் தர மறுக்குது. என்ன காரணம்னாக்கா இங்கே உள்ள அரசியல்வாதி சரியான முறையில் செலவினம் பண்ண மாட்டாங்க. இந்த பணம் வேற வகையில் செலவினமாக இருந்தால் உலக வங்கி பணம் தர ம மறுக்குது.
கண்டிப்பா
அது அதனால ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் கோடியாவது விவசாய தூர்வாரம் பணிக்கு ஒதுக்கி தூர்வார வாரத்துக்கு வழிவகை செய்யட்டு.
சிறப்பு.
இதில் அரசியல் தலையீடே இருக்கக்கூடாது. அரசியல் அதிகாரிகள் முழுமையாக அவங்க க கவனத்தில் எடுத்துக்கிட்டு அவங்களே தூர்வாரினா, விவசாயிகள் உதவியோட தூர்வாரினா முழுமையாக பயனடைவாங்க.
நன்றி திரு ராஜேந்திரன்.
ரெண்டாவது, பாரம்பரிய நெல் வேளாண் அதிகாரிகளா சொல்லுங்க சார்.
ஆ முடிச்சிருங்க.